உலகத்திலேயே அதிக மொழிகளால் மொழிபெயர்க்கப்பட்டது கிறித்துவ சகோதரர்கள் வணங்குகின்ற பைபிள். இரண்டாவது இடத்திலே இருப்பது குர்ஆன். இஸ்லாமிய சகோதரர்கள் புனித நூலாக வணங்கக்கூடிய குர்ஆன். மூன்றாவது இடத்திலே பொதுமுறையாக இருப்பது நமது திருக்குறள். கிட்டத்தட்ட நூற்றுக்கும் அதிகமான மொழிகளிலே மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. அவை இரண்டும் சமய நூல்கள் என்று ஒதுக்கி பார்த்தால் திருக்குறள். ஆகவே இன்றைய தினம் அந்த புனித நூலை கொண்ட இஸ்லாமிய சகோதரர்கள் விழா எடுக்கும் இந்த ரமலான் நல்லாளில் அவர்களுக்கு ஒசூரிலிருந்து ஊடக வாயிலாக, பத்திரிகை செய்தியாளர்கள் வாயிலாக எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். முக்கியமான ப்ரெஸ் மீட், ஏன்னா தலைவரை தொடர்ந்து அம்மாவுடன் இருந்து அவருக்கு தொண்டர்களாக, அம்மாக்கு அம்மா அவர்களுக்கு சிப்பாய்களாக பணியாற்றி இந்த இயக்கத்தை ஏதாவது தப்பிச்சு பொழைச்சிக்குமா அப்படிங்கிற ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கு. இந்த நேரத்தில் மிகவும் தொண்டர்களும் தொண்டர்களில் ஒருவனாக நானும் பார்த்து வருகின்ற நேரம். ஆனால் இந்த கட்சி இன்றைய தினம் டெல்லி தெருக்களிலே அடமானம் வைக்கப்பட்டு சேல் அக்ரிமெண்ட்டு தான் போடல, அடமானம் வச்சுட்டு வந்துட்டாங்க. சேல் அக்ரிமெண்ட் எப்போ போடுவாங்கன்னு எனக்கு தெரியாது. ஆகவே அந்த சேல் அக்ரிமெண்ட் தான் பெண்டிங் இருக்குது. அதுவும் நடக்கும், வேறு வழி இல்லை. ஏனென்றால் அவை சண்முகம் சாலையில் இருக்கின்ற தலைமை கழகம் டெல்லிக்கு மாற்றப்பட்டு விட்டதா என்கின்ற ஐயப்பாடு எழுகிறது. எங்கேயோ நான் எல்லோரையும் தவறாக சொல்லவில்லை. எனது அருமைக்குரிய ஊடகம்தான், ஊடக நண்பர்கள் தான் என்னுடைய வளர்ப்பிலே முக்கிய பங்கு கொண்டவர்கள். மாற்று கருத்தே இல்லை எனக்கு. அவர்களை எப்பொழுதும் நான் போற்றி வணங்குகின்றேன். யாராவது ஊடகத்தை பற்றி தவறாக பேசினா கூட புகழ்ந்து விட்டதில்லை. இதே ஒசூரில் உட்காந்து அண்ணாமலை அவர்கள், திரு அண்ணாமலை அவர்கள் பேசும்பொழுது கூட அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தேன். உங்களுக்கு நன்றாகவே தெரியும், அது பெரிய செய்தியாக போனது. ஆனால் இன்றைய தினம் மிகவும் வேதனைப்படுகிறேன். திரு செங்கோட்டையன் அவர்களை வைத்து ஒரு பெரிய அரசியலே நடக்கிறது. டெல்லி போனார், ஹோம் மினிஸ்டர் பார்த்துட்டாரு, ஹோம் மினிஸ்டர் தனியாக சந்தித்து பேசினார் ரகசியமாக. அதுக்கடுத்து நிர்மலா சீதாராமன் என்கின்ற நிதியமைச்சர் அவர்களை சகோதரி பார்த்தாரு, பேசினார். பெரிய பிரச்சனையாக போய்கிட்டு இருக்குன்னு சொல்லி சொல்கிறத நான் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை.
இது ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தர் திருட்டுத்தனமாக தான் போனார், நமக்கு தெரியும். சட்டமன்றத்தில் இருக்கின்ற நிதி அமைச்சர் சொல்கிறார், சகோதரி வானதி சீனிவாசன் சிரிக்கிறார்கள், பூனைக்குட்டி வெளியிலே வந்து விட்டது அப்படின்னு. அந்த பூனைக்குட்டி அடுத்த நாள் ஃப்ளைட் பிடிச்சி டெல்லிக்கு போகுது. அதுக்கு பின்னாடி முன்னாள் அமைச்சர் மத்தியானம் கிளம்பி போகிறார். முன்னாள் அமைச்சர் ரெண்டு பேர் இல்லை, நம்ம டிஸ்ட்ரிக்டை சேர்ந்தவரும் அதில் ஒருத்தர் இருக்கார், கே பி முனுசாமின்னு சொல்லி. அவரும் சேர்ந்து டெல்லிக்கு போகிறாங்க. இது நடந்தது. தங்கமணி மிஸ்ஸிங். போனதிலிருந்து இறங்குகின்ற வரை உள்துறை அமைச்சர் யார்? இந்த நாட்டினுடைய உள்துறை அமைச்சர். அவர் பாரதிய ஜனதா கட்சிக்கு மாத்திரம் உள்துறை அமைச்சர் அல்ல, எல்லோருக்கும் உள்துறை அமைச்சர். எல்லா உரிமைகளும் இருக்கிறது. தமிழக நலன்களை முன்னிறுத்தி நான் ஒரு மெமரோட ரெடி பண்ணிட்டேன், சப்மிட் பண்ண போகிறேன். அதில் வந்து மும்மொழி கொள்கைக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கோம். சீராய்வு தொகுதி சீராய்வு நாடாளுமன்றத்திற்கு வேண்டாம், அது தொகுதிகளை குறைக்கக்கூடாது, முப்பத்தொன்று ஆயிடுன்றாங்க, முப்பத்தொம்போது, அதற்கு எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறோம் அப்படின்னு வேறு எதுவும் ஞாபகம் வந்ததெல்லாம் நீங்கள் சொன்னீங்கல்ல, அதெல்லாம் கூட சேர்த்து எழுதிட்டு இந்த நாட்டினுடைய உள்துறை அமைச்சரை சந்திக்கப் போகிறேன் என்பது தவறான செய்தியா? அவர் என்ன தீண்டத்தகாதவரா? நான் கேட்கிறேன். பாரதிய ஜனதா கட்சியோடு பத்து மாதங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணியில் இருந்தது. ஐந்து வருட காலம் திராவிட முன்னேற்ற கழகம் இருந்தது. அதற்கு பின்னாலே தான் அம்மா வேண்டாம் என்று சொன்னார்கள், மறுபடியும் சேர்ந்தார்கள். தோற்று போய்விட்டோம் நாடாளுமன்றத்தில். நாற்பது இடமும் முப்பத்தொன்பது ப்ளஸ் ஒன்று நாற்பதும் போயிடுச்சு. பாரதிய ஜனதா கட்சியை ஆதரித்து பேசிய என்ற குற்றச்சாட்டிற்காக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டார். இதெல்லாம் நடந்தது, விடுங்க, காலங்காலமாக நடந்தது. நீங்கள் வந்து பிஜேபியோட கூட்டணியே சேர மாட்டேன் சேர மாட்டேன் சேர மாட்டேன் கள்ளக்குறிச்சியில் ரூல்ட் அவுட் பண்ணிட்டார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அந்த எஸ்டிவி மீட்டிங்கில் ஏறி நின்று கூட்டணியே கிடையாது பாரதிய ஜனதா கட்சியோடுன்னு சொல்லி சொன்னீங்க. இதை முன்மொழிந்தவர் அருமைக்குரிய எனது நண்பர் ஜெயக்குமார், வழிமொழிந்தவர் அருமைக்குரிய நண்பர் சி வி சண்முகம். அதனால தான் தோற்று போனோம். என் வாழ்நாளில் தோல்வியை நான் சந்திச்சதில்லை. நான் முதல் தடவை தோற்று போனேன், என் த பையனும் தோத்துட்டான். இப்படிப்பட்ட ஒரு பரிதாபம் எனக்கு ஏற்பட்டதுக்கு காரணம் பாரதிய ஜனதா கட்சி என்று சொன்னது அருமைக்குரிய ஜெயக்குமார், நான் அன்போடு அழைக்கின்ற புறாத்தலை நண்பர். அதற்கு பின்னால் சொன்னது சி வி சண்முகம். எத்தனை தலைவர்கள் மாறி மாறி சொன்னீங்க நீங்கள், எல்லாத்தையும் மாற்றிட்டார். எவ்வளவு சாமர்த்தியமாக பொய் சொல்லுமோ பொய் சொல்லி திருட்டுத்தனமாக டெல்லிக்கு சென்று எங்கே போகிறன்றதையும் சொல்லாமல் அதிமுக அலுவலகம் மேலே இவருக்கு அப்படியே தனிப்பட்ட ஒரு பாசம் ஏற்பட்டு போச்சான். நான் அன்னைக்கு காணொலியில் திறந்தேன், இன்னைக்கு கண்ணொலியில் பார்க்க வந்திருக்கேன்னு சொல்லி அங்கே போய் உக்காந்தேன். சரி உட்காந்தா வெளியில் வரீங்க. அங்கே இருக்க நிருபர்கள்லாம் கேட்குறாங்க, வந்திருக்கீங்க அமித்ஷாஜியை சந்திக்க போகிறீங்களாமே, உண்மையா? ஏங்க இதே வேலையாக போச்சு உங்களுக்கு? யாருங்க சொன்னா உங்களுக்கு? இல்லைங்க, அதெல்லாம் இல்லைங்க, நான் நாளைக்கு காலையில் ஊருக்கு போகணும் ஃப்ளைட்டுக்கு, அதுக்குள்ளே உங்களை முடிஞ்சால் மீட் பண்ணுறேன், போயிட்டு வாங்க டாட்டா. இங்கே கேட்டால் கோவம் வருது, சண்டைக்கு போகிறீங்க. அங்கே கேட்டால் நிருபர்கிட்ட சண்டைக்கு போகிறீங்க. அப்புறமா எந்த நாக்கை வச்சுட்டு எந்த மனப்பக்குவத்துடன் இன்றைய தினம் மாற்றி தேர்தல் நேரத்தில் தான் முடிவெடுப்போம். ஆ திருப்பி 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 எத்தனை தடவை திருப்புறது நான் எத்தனை தடவை திருப்பி சொல்கிறது? இன்றைக்கு நான் சொல்கிறேன், தேர்தல் நேரத்தில் முடிவெடுப்போம். பிஜேபியோட கூட்டணி இருக்கா? சும்மா இருங்க, அப்போ அந்த நேரத்தில் பேசிக்குவோம். அப்போ எந்த வாய் சொன்னிச்சு ஒன்றா கூட்டணியில் பிஜேபியோடன்னு சொல்லி? இது ஒரு ட்ராமா. ஸோ ஆயிரம் பழனிசாமி பார்ப்பதற்கு தகுதி படைத்தவர் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள். ஆயிரம் பழனிசாமி, ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை. நீ பார்த்துட்டு வெளியில் வந்தீங்க, எதற்காக சென்றீர்கள் என்பதை நாடு பலவிதமாக பேசுகிறது. ஆபத்திலிருந்து காற்று காப்பாற்றிக் கொள்வதற்கா, இடி பின்னால் சுற்றுகிறதா, இன்கம் டேக்ஸா தெரியாது, என்னென்னவோ பேசிக்கிறாங்க. வெளியில் நீங்கள் வந்தோடனே அமித்ஷா என்ன பண்ணார்? அவருக்கு தெரியும் எந்த ஆட்சி எங்கே உட்கார வைக்கணும், எந்த ஆட்சியை க கவிழ்க்கணும், யாரை புதுசாக கொண்டு வரணும். பதினாலு ஸ்டேட்டு இன்றைக்கி ரூலிங்கில் இந்தியாவில் இருக்குன்னா இனோஸ் பிரெய்னி தெரியும். வெளியில் நீ வந்த உடனே ட்வீட் போட்டார் அவர். தேசிய முன்னணியா சார், தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும் போட்டார.
ஜனநாயக கூட்டணி.
நீ ஃப்ளைட்டு கூட வந்திருக்க மாட்டேன், ஏர்போர்ட்டுக்கு ரூமுக்கு கூட போயிருக்க மாட்டீங்க. ஏன்னா மாற்றி பேசுவீங்கன்னு தெரியும் அமித்ஷாவுக்கு, நீ யார் என்னன்னு தெரியும், ஜாதகமே கையில் இருக்குல்ல. ஏற்கனவே பிரதம மந்திரி பக்கத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டு நான் சிரமப்பட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுத்து கொண்டு போய் உட்கார வச்சேன், கடைசியில் ஏமாத்திட்டார் சார். இது மாதிரி பச்சை துரோகியை நான் பார்க்கவே இல்லை சொன்னது அண்ணாமலை. சொன்னாரா இல்லையா? பச்சை துரோகி, இது போன்ற ஒரு மோசமான மனிதரை எனது வாழ்நாளில் நான் பார்த்ததில்லை, அரசியல் வரலாற்றில் நான் படித்ததில்லை சொன்னவர் அண்ணா அண்ணாமலை அவர்கள். உடனே எடப்பாடி பழனிசாமி பதில் கொடுக்கிறார். அடி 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 அடிமட்டம், அடியிலே இருக்கின்ற வார்டு, ஒன்றியம் இதெல்லாம் தெரியாமலேயே நேரடியாக பதவிக்கு வந்த ஒரே தலைவர் அண்ணாமலை அவர்கள். அவருக்கு அரசியல் அரிச்சுவடி தெரியாது. ஏறும்போது ரிப்போர்ட்டர்ஸ் வேணும், இறங்கும்போது ரிப்போர்ட்டர்ஸ் வேணும். இவரை ஒரு தலைவராகவே நாங்கள் பார்ப்பதில்லை பதில் சொன்னாரா? இதெல்லாம் நீங்கள் எங்கே போய் சொல்ல போறீங்க தெரியாது ஜனங்க முன்னாடி. ஆக கூட்டணி அருமைக்குரிய தலைவர் அமித்ஷா வீட்டில் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, உறுதி செய்யப்பட்டு விட்டது. அது நாடறிந்த உண்மை. அவர் ட்வீட் போட்டதுலேருந்து அது ப்ரூவ் ஆயிடுச்சு. அதிலிருந்து பழனிசாமி தப்பிக்க முடியாது. இப்போ மாற்றி மாற்றி பேசுகிறார். இது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. நடுவில் ரொம்ப வேதனையாக இருக்குது. தயவு செஞ்சு, அதாவது யாரோ wrongly reporting and elaborated. My dear media friends, I'm I am requesting you, உங்களை அன்போடு நான் கேட்டுக்கிறேன். இந்த மாதிரி ஒரு செய்தி செங்கோட்டையன் போனதாகவும் அமித்ஷா அவர்கள் பார்த்ததாகவும் நீண்ட நேரம் பேச்சுவார்த்தை நடந்ததாகவும் சொன்னால், இந்த நாட்டினுடைய உள்துறை அமைச்சர் அப்பாயின்மெண்ட் இல்லாமல் ரகசியமாக கூட்டு பார்க்குற அளவுக்கு அவ்வளோ பெரிய ரகசிய சந்திப்பு என்னங்க? அப்போ நாலு எம்எல்ஏவோட இருக்க ஓபிஎஸ்எல்ல கூட்டு பார்த்துருக்கணும். ஒரு எம்எல்ஏ இல்லையே எங்கள் அண்ணன் செங்கோட்டையன் கூட. அவர் நான் தப்பாக சொல்ல, அவர் வாய் திறந்து சொன்னாரா நான் டெல்லிக்கு போனேன்னு? அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தில் அம்மா படம் இல்லை. இது மாதிரி துரோகம் இனி அதிமுகவில் யாரும் செய்ய முடியாது. ஆகவே இந்த நிகழ்ச்சியில் நான் கலந்து கொள்ளவில்லை. மறுநாள் நிருபர்கள் கேட்குறாங்க, நீங்கள் இது மாதிரி புகழ்ந்து பேசணும் அவர் அண்ணனை செங்கோட்டையன் இவ்வளோ அவ்வளோ இல்லை, எல்லா தொண்டர்களுக்கும் ஒரே ஹாப்பி மகிழ்ச்சியாக இருந்தோம், பேசணும். இவர் போகாதான் கரெக்டுன்னு சொன்னோம். ஆனால் அவர் சொல்கிறார் மறுநாள், எழுதி நீங்கள் எல்லாமே ரெக்கார்டிங் இல்லை, பொய் சொல்லலை, நான் புறக்கணிக்கவில்லை, ஆனால் போகவில்லை. வரும் ஆனால் வராது, புறக்கணிக்கவில்லை ஆனால் போகவில்லை. அடுத்த ஸ்டேட்மெண்ட்டு, செங்கோட்டையனை வச்செல்லாம் நீங்கள் எதுவும் பண்ண போகாதீங்க சார், அதையெல்லாம் இவரை வச்செல்லாம் கட்சி எதுவும் நீங்கள் பண்ண முடியாது, அப்படிலாம் ஒரு ஐடியா இருந்தால் தூக்கி போட்டுருங்க. அந்த ஈரோடு மாவட்டத்திலிருந்து அருமை சகோதரர் தோப்பு வெங்கடாசலம், பிஜி நாராயணன், முன்னாள் எம்பி எம்எல்ஏ சின்னசாமி, அவரை சார்ந்தவர்கள் சிந்து ரவிச்சந்திரன், இப்படி ஏகப்பட்ட பேர் எல்லாம் வெளியே போயாச்சே. ஈரோடு டிஸ்ட்ரிக்ட் ஒன்றுமே இல்லை சார். இடைத்தேர்தலில் டெபாசிட் ஆறாயிரம் வந்ததால் டெபாசிட் தப்பிச்சது. தென்னரசு தலையில் அடிச்சுட்டு வெளியில் போயிட்டார். ராமலிங்கம் அவரோட நண்பர். அம்மா படமும் தலைவர் படத்தையும் தூக்கி எறிந்து விட்டு போன பழனிசாமியுடன் இத்தனை நாள் பயணம் செய்யலாமா? திரு செங்கோட்டையன் அண்ணன் நியாயமா? மனசாட்சி இருக்கிறதா உங்களுக்கு? அந்த ஸ்டாண்டில் நீங்க நின்று இருக்கணும். சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள், மாவட்ட செயலாளர்கள் உடன் இருக்கிறார்கள், பொதுக்குழு செயற்குழு இருக்கிறது என்று சொல்லக்கூடிய இந்த பழனிசாமிக்கு எதிர்ப்பா குரல் கொடுத்துருக்கணும். நீங்க வடக்கே சென்றீர்கள், டெல்லி போனார், மதுரை ஏர்போர்ட்டில் ஏறினார் சார். இப்போ எல்லாம் இப்போ வேணுமா உங்களுக்கு லிஸ்ட்டு? போன பேசஞ்சர் லிஸ்ட்டு கொடுக்கட்டுமா? உள்ளே போனாவே தெரிஞ்சிடும் சார் ஏர்போர்ட்டில் யார் எங்கே போனாலும். Media one second two second செகண்டில் மினிட்லாம் கிடையாது, உடனே வெளியே கொண்டு வந்துடும். ஆகவே பார்த்துட்டார், பேசுகிறார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஏற்கனவே ஐசியூவில் இருக்குது. அந்த உடலை கீறிக்கொண்டே இருந்தால் தினமும் இந்த கட்சியினுடைய நிலைமை என்ன ஆகும் நினச்சி பாருங்க. ஆகவே தான் ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்தது. இது இல்லாத ஒன்றை, நடக்காத ஒன்றை இவர்கள் பேசும்பொழுது வேதனையாக இருக்கிறது. அதை ராங்லி ரிப்போர்ட்டிங் அண்ட் எலாபரேட்டட் ஏன் அப்படி செய்கிறார்கள் புரியல. உடனே ஒரு ஃபோட்டோ வேற விடுறாங்க, இங்கே பாருங்கள்.
இந்த ஃபோட்டோ பக்கத்திலே அடிச்சிருக்கு. அது சிலது ப்ரெஸ் அடித்து உண்மையை சொல்லிடுச்சு, டேட்டோடு இருக்குது. நிதி அமைச்சர் அருமைக்குரிய அன்பு சகோதரி டை இப்போ அடிக்கிறது இல்லை. அவங்க முதல்ல டை அடிச்சிருந்த நேரம். அப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுன்னு நினைக்கிறேன் நான், two thousand nineteen two thousand நைன்டீனில் ஒரு கல்வி அமைச்சராக இருக்கார். ஜெயிலில் இருந்த சின்னம்மா இவர் கல்வி அமைச்சராக பண்ணது அவங்கள. அம்மா பிரிவில் இல்லை, கடைசி நேரத்தில் போவோம். உண்மை சொல்கிறோம், நம்ம என்ன இருக்குது, தப்பு ஒன்றும் இல்லை. அம்மாவுக்கே வழி ரூட் போட்டு கொடுத்தவர், துணை பொதுச் செயலாளர் இருந்தவர், எல்லாம் கரெக்டு. அப்போது அப்போ தான் இவங்க வந்து பார்த்தாங்க நிர்மலா சீதாராமன். இதை இப்போ பார்த்ததா மக்கள் நம்புகிறாங்கல்ல, அவங்க அந்த அந்த அளவுக்கு தெளிவாக இந்த ரைட் சைடுக்கு போக மாட்டாங்க. ஆகவே இப்படி ஒரு குழப்பத்தை தயவு செய்து ஏற்பட யாரோ முயற்சிக்கிறார்கள். ஆகவே அவரிடம் எந்த மாவட்ட செயலாளர் ஏதாவது இருக்க பேசிட்டோன்ற வெளியில் வந்து புகழேந்தி பேசலை சார். எடப்பாடியில் அடித்தான் சார், அங்கே ராஜேந்திரன் மாவட்ட செயலாளர் போயிருக்கேன், அடி கையில் என்ன இருந்ததுன்னு தெரியாது சார். லக்கிலி என் டிரைவர் வண்டியை தள்ளி ஓரமாக கொண்டு போயிட்டார். தமிழ்நாடே பார்த்துட்ருக்கு. எல்லா வார்த்தையிலையும் பொதுக்குழுவில் ஓபிஎஸை திட்டின மாதிரி திட்டினாங்க. எல்லாத்தையும் வாங்கிட்டு தான் தப்பிச்சு வந்தோம். அப்புறம் இன்ஸ்பெக்டர் நான் போயிட்டேன்னு நினச்சிட்டு ஸ்டேஷனுக்கு போயிட்டாங்க இன்ஸ்பெக்டர் டிஎஸ்பியும். சார் சார் சார்னு அடித்து மோதிட்டு வராங்க. அந்த கொலையிலேருந்து தப்பிச்சு வராங்க. இந்தந்த எஃப்ஐஆரை போடல, அப்படியே நிற்கிது. எனக்கு ஒரு பாதுகாப்பு கிடையாது நாட்டில். தமிழக அரசு உடனே அவர் அண்ணனுக்கு பாதுகாப்பு கொடுத்துருக்கு. ரைட், ஓகே, பாதுகாப்பு வச்சுக்கோங்க, அவருக்கு தேவை தான், நீங்கள் யாருக்கு நினைக்கிறீங்களோ தமிழ்நாடு அரசு கொடுக்கட்டும். அடுத்து ஒய் இசட் ப்ளஸ் அடுத்த பாதுகாப்பு எதுக்கு எதுக்குன்ற அதுக்கு மரியாதை எல்லாம் போயிடும். யார் அவர் என்ன பண்ணுறா சார்? செங்கோட்டையன் நடைப்பயணமாக கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரைக்கும் போகலாம், யாரும் ஒன்றும் பண்ண மாட்டாங்க. அவருக்கு எதிரின்னு யாரும் கிடையாது. ரொம்ப நல்ல மனுஷன். அந்த டிஸ்ட்ரிக்ட் லெவலில் தான் பிரச்சனை. அவருக்கு இன்னொரு அமைச்சர் இந்த கருப்பண்ணனுக்கு பிரச்சனைங்க, அவ்வளோதான். ஆகவே அவரை சீண்டி பார்க்க யாரும் இல்லை. அது கொடுத்தா இது வேணாலும் நீங்கள் கொடுத்துட்டு போங்க. இதுதான் உண்மையான நிலைமை. பார்க்காத ஒன்றை பார்த்ததாக, டெல்லி செல்லாத ஒன்றை சென்றதாக இதை டெவலப் பண்ணுறாங்க. நாளை காலையில் அசம்பிளி இருக்குது, வந்து தான் ஆகணும். தயவுசெய்து இந்த மீடியா அங்கே போய் நின்று புகழேந்தி சொன்னார் இல்லைன்னு சொல்கிறாரு, நிஜமானு கேளுங்க, ஒரு பதில் சொல்லட்டும், பரவாயில்ல. அதனால் ஆகவே இப்படிப்பட்ட செய்திகளை தயவுசெய்து தவிர்க்க வேண்டும். ஆகவே அதிமுகவை பொறுத்தவரை பழனிசாமி கிட்டத்தட்ட எவ்வளோ முடிக்குமோ முடிச்சிட்டார் கம்ப்ளீட்டாக. ஒரே ஒரு கொஸ்டின் தான் சார் என்னுடைய ப்ரெஸ் மீட்டை முடிக்கிறதுக்கு முன்னாடி. அமித்ஷா என்கின்ற மனிதர் மோடி என்கின்ற ஒரு பிரதமரை காண்பித்து பதினாலு மாநிலத்தில் ஆட்சி அமைச்சிட்டார். தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழ்நாட்டிலையும் ஆட்சி அமைக்கணும்னு அவர் சொல்கிறார். திராவிட முன்னேற்ற கழகம் நாங்கள் மீண்டும் ஆட்சியை தொடருவோம்னு சொல்லுது. இதெல்லாம் நடக்குது சார் தமிழ்நாட்டில். ஏன் சார் எம்ஜிஆர் ஆட்சி அமைப்போம் அப்படின்னு பழனிசாமி சொல்ல மாட்டேன்றாரு?
புரட்சி தலைவி அம்மா ஆட்சி அமைப்போம். ஏன் சார் கேபி முனுசாமி சார் என்ன நீங்கள் நீங்கள் எப்படி யாரால வந்தீங்க மேலே? பொதுச் செயலாளர் கரெக்டாக தான் பேசுவார். என்ன பொதுச் செயலாளர் கரெக்டாக பேசுகிறாரு? பொய் பொதுச் செயலாளர் அவர். சொல்லுங்கள் சார், ஊர் ஊராக சொல்லுங்கள், தொண்டர்கள்ட்ட போங்க, பொதுமக்கள்கிட்ட போங்க, அம்மா ஆட்சி அமையும் சொல்லுங்க. நீங்கள் இடியை பார்த்து பயமா? இன்கம் டேக்ஸ் துரத்துதா? ஊரெல்லாம் அப்படி தானே பேசிக்கிறாங்க. நாங்கள் சொல்கிறோம் சார், தொண்டரில் ஒருவனாக நான் சொல்கிறேன், தொண்டர்களில் ஒருவனாக இந்த புகழேந்தி, அம்மாவால் வளர்க்கப்பட்ட புகழேந்தி சொல்கிறேன், புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா ஆட்சி அமையும். அந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தொண்டர்கள் இருக்கின்ற அந்த ஆட்சி அமைப்பதற்கு பாடுபடுவோம். திமுகவுக்கு ஆல்டர்னேட்டிவாக ஏடிஎம்கே தான் வரும். இந்த நிலை தான் தொடரும். இதை தான் சொல்லுவோம். வேறு ஒருவர் உள்ளே நுழைவதற்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். உங்களுக்கெல்லாம் நல்ல நல்ல எண்ணங்கள் இருந்தால் உண்மையிலே எம்ஜிஆரை தலைவராகவும் தெய்வமாகவும் தூக்கி போட்டீங்க விடுங்க ரோட்டில். ஏன்னா கத்திக்கிட்டு அத்திக்கடவு அவனே திட்டத்திலே தூக்கி போட்டாச்சு. அங்கே போய் டெல்லியில் உட்கார்றாரு ஆஃபீஸில், இவருக்கு மேலே இவர் படமே தொங்குது. எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? இவர் உட்கார இடத்துல யார் படம் தொங்கணும்? தலைவர் படம் இருக்கணும், அம்மா படம் இருக்கணும். இவர் உட்காந்துருக்கிற இடத்துக்கு படத்துக்கு மேலே இவர் படமே தொங்குது. எங்கே ஒரு சட்டைக்கு பதிலாக ஒரு பனியனை போட்டு உன் படத்தை நீயே போட்டு ரோடு ரோடாக போயேன். தான் மாதிரி பைத்தியக்காரன், யாரையும் சேர்த்துக்க மாட்டேன், கட்சியை ஒழிச்சிருவேன் அப்படின்னு. இதுக்கு கேபி முனுசாமி ஆள்லாம் பின்னாடி போய் சீனியர்னு சொல்லிக்கிட்டு, நீங்கள் ஒழிக்கணுன்ற கட்சியை நீங்கள் ஒழிங்க, அதுக்காக முயற்சி பண்ணுங்கள். தொண்டர்கள் நாங்கள் இருக்க வரைக்கும் நீங்கள் நினைக்கிறது நடக்கவே நடக்காது. பார்ப்போம் என்ன தான் நடக்குது. இனி இனி இறங்க போகிறோம் களத்தில் நாங்கள். புரட்சி தலைவர் எம்ஜிஆர், அம்மா, அவர் வளர்த்த இயக்கம், தொண்டர்கள், அதுதான் புகழேந்தி குறிக்கோளாக இருக்கும். சந்திக்க தயார், நோ ப்ராப்ளம். என்னென்ன பண்ணுவோம்? என்ன ஒன்றும் பண்ண முடியாது சார். எனக்கு இன்கம் டேக்ஸ் ரைடு விட்டாச்சு, இருபத்தெட்டாயிரம் தான் கிடச்சிது. கஷ்டத்தில் இருக்கேன், அங்கே ஒன்றும் இல்லை. எனக்கு இடி பிரச்சனைலாம் வரவே வராது. ஆகவே அதை பற்றிலாம் எனக்கு கவலை இல்லை. உண்மையை தான் பேசுவேன். அது இருந்தாலும் கவலைப்பட மாட்டேன், உண்மையை தான் பேசுவேன். இதை தான் சொல்லிகிட்டு இருக்கேன். இதுதான் இன்றைய நிலைமை.
இப்போ அண்மையில் கே டி ராஜேந்திர பாலாஜி முன்னாள் அமைச்சர், அவர் வந்து இப்போ ஒரு மத்தியானம் என்ன பண்ணியிருக்காரு, ஒரு ஃபங்க்ஷனில் பேசும்போது சொல்லியிருக்காரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலில் நிச்சயமாக எம்ஜிஆர் அம்மா ஆட்சி அமைப்போம் அப்படின்ட்டு அவர் சொல்லியிருக்காரு.
ம் சொல்லியிருக்கிறாரா?
அவர் சொல்லியிருக்காரு.
அவருக்கு எனது வாழ்த்துக்கள். எடப்பாடி பழனிசாமியும் கேபி முனுசாமியும் இங்கே இருக்க செங்கோட்டையனும் சொல்லாததை அவர் சொல்லியிருக்கார்ல, இனிய வாழ்த்துக்கள். ஏன்னா அது அது சொல்லியிருந்த வாழ்த்துக்கள். அதாவது பின்னாடி போகக்கூடாது நம்ம, இல்லையா? ஒரு காலத்தில் எங்கள் அப்பா மோடினார், இப்பயாவது மாறி அவர் வந்து எம்ஜிஆர் தலைவர் ஆட்சி வரும், அம்மா ஆட்சி வரும்ன்றாரு. இனிய வாழ்த்துக்கள் அவருக்கு. சொல்லிட்டோம், எல்லாரும் சொல்லணும், அப்போ தான் அது சரியாக இருக்கும். சார், பிஜேபி ஒன்றும் உங்களை வந்து ஆட்சிக்கு வராதுன்னு சொல்லுங்கன்னு சொல்லி கொடுத்ததா? ஏன் சொல்ல மாட்டேன்றீங்க? ஆ, இதுதான் சார் பிரச்சனை.
சார், மாபெரும் இயக்கம், ஒன்றரை கோடி தொண்டர்கள் இருக்காங்க. ஆனால் கடந்த காலங்களில்.